நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம். ஜானகி ஆதிநாகப்பன். கோலாலம்பூரில் பிறந்த ஜானகி ஆதிநாகப்பன் தனது பதினெட்டு வயதில் இராணுவத்தில் சேர்ந்து jansi rani படையின் துணை தளபதியாக உயர்ந்தவர். பர்மா இந்திய எல்லையில் துப்பாக்கி ஏந்தி போர் புரிந்தார். இந்தியாவின் பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் மலேசிய பெண் என்ற பெருமைக்குரியவர். இருபது சிங்கப்பூர் பெண்களை கொண்டு லட்சுமி சுவாமிநாதன் என்ற பெண்ணால் அமைக்கப்பட்ட இப்படையில் ஆயிரத்து ஐநூறு பெண்கள் வரை சேர்ந்தனர். பதினெட்டு வயது முதல் இருபத்தெட்டு வயதுள்ள பெண்களே இப்படையில் இணைய முடியும் என்பது விதி என்றாலும் பனிரெண்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களும் இப்படையில் உண்மையை மறைத்து இடம்பெற்றதாக கருதப்படுகிறது.